Puducherry கடற்கரை சாலை அருகே டிப்டாப் ஆசாமி பைக் திருடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry திருவள்ளுவர் நகர் பகுதியில் வசிப்பவர் பிரசாந்த். இவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு இரவு 7 மணியளவில் Puducherry கடற்கரை சாலையில் உள்ள டியூப்லக்ஸ் சிலை அருகே தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். 1 மணி நேரம் கழித்து வந்து பார்த்தபோது வாகனம் அங்கு காணவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு புகார் செய்யப்பட்டதன் அடிப்படையில் காவல்துறையினர் அங்கு உள்ள தனியார் உணவகங்களில் பொருத்தப்பட்டிருக்கும் சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்தபோது டிப்டாப் உடைகள் மர்ம நபர் போன் பேசியபடி வந்து வாகனத்தை எடுத்து செல்லும் காட்சி பதிவாகியுள்ளது. இதுகுறித்து ஒதியஞ்சாலை காவல்துறையினர் டிப்டாப் ஆசாமியை தேடி வருகின்றனர். ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து துணைநிலை ஆளுநர் மாளிகையை பாதுகாக்க வேண்டும் என்றும் கையூட்டு பெற்றுக்கொண்டு பத்திரப்பதிவு செய்யும் மாவட்ட பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். Puducherry பத்திரப்பதிவுத்துறையில் நடைபெற்று வரும் லஞ்சம் ஊழலை கண்டித்தும் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து ஆளுநர் மாளிகையை பாதுகாக்க வேண்டும், கையூட்டு பெற்றுக்கொண்டு பத்திரப்பதிவு செய்யும் மாவட்ட பதிவாளர் தயாளனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக அமைப்பினர் 50க்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்று சாரத்திலுள்ள மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட பதிவாளர் அலுவலகம் உள்ளே சென்ற போராட்டக்காரர்கள் பதிவாளர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்களிடம் சமாதான பேச்சு நடத்தினர். ஆனால் அதனை ஏற்க மறுத்து தொடர்ந்து கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தையில் போராட்டக்காரர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். பத்திர பதிவுத்துறை அலுவலகத்தில் 1 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற போராட்டத்தால் பணிகள் பாதிக்கப்பட்டதோடு பொதுமக்களும் பாதிக்கப்பட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, மாவட்ட பதிவாளர் தயாளனுக்கு எதிராக பல்வேறு புகார்கள் கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. முதல்கட்டமாக பத்திரப்பதிவு அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். தொடர்ந்து பதிவாளரை பணி நீக்கம் செய்யும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்றும் தெரிவித்தார்.
Puducherry பொதுப்பணித்துறையில் பணிபுரியும் வாரிசுதாரர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி இறந்த ஊழியரின் படத்துடன் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டது. Puducherry பொதுப்பணித்துறையில் வாரிசுதாரர்கள் அடிப்படையில் 183 பேர் வவுச்சர் ஊழியர்களாக நியமிக்கப்பட்டு கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து வருகின்றனர். தங்களை பணி நிரந்தரம் செய்யக்கோரி ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இதுவரை துறை அதிகாரிகளும் முதலமைச்சரும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உள்ளனர். இதுவரை பணியின் போது 10 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இன்று வவுச்சர் ஊழியர்கள் 50க்கும் மேற்பட்டோர் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் அதிகாரியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாததால் ஊழியர்கள் பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் உள்ளே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கோரி கோஷங்களை எழுப்பினர். அரசு தங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை விடுத்தனர். மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கூனிச்சம்பட்டு காலனியில் ஏற்பட்டுள்ள கழிவுநீர் பிரச்சினை தொடர்பாக அமைச்சர் நமச்சிவாயம் அதிகாரிகளோடு ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார். மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட கூனிச்சம்பட்டு காலனி பகுதியில் வீடுகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் அருகிலுள்ள குட்டைகளில் தேங்கி நிறைந்து பெரும் சுகாதார சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறது. குட்டைகள் நிரம்பி வழிந்த நிலையில் கழிவுநீர் வெளியேற முடியாத கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை குறித்து பொதுமக்களிடமிருந்து வந்த புகாரை அடுத்து அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான நமச்சிவாயம் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். பிறகு நிலைமையை கவனித்த அமைச்சர் உடனடி தீர்வுகள் மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு தக்க உத்தரவு வழங்கினார். அமைச்சருடன் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் ஆணையர் எழில்ராஜன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், கட்டிடங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அதிகாரி பக்தவச்சலம் மற்றும் நகராட்சி பணியாளர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். ஜிப்மரில் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவர் பணிக்கு ஆன்லைன் தேர்வு ஜூலை 27ஆம் தேதி நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜிப்மர் இயக்குநர் வீர்சிங் நேகி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மற்றும் காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனைகள் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி கல்வி சாராத 3 ஆண்டுகள் பதவிக்கு தகுதியுள்ள இந்திய குடிமகன்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதில் மயக்கவியல் தீவிர சிகிச்சை 13, உடற்கூறியல் 2, உயிர் வேதியியல் 4, பல் மருத்துவம் 2, தோல் மருத்துவம் 1, அவசர மருத்துவம் 3, ENT 1, தடயவியல் மருத்துவம் 1, பொது மருத்துவம் 10, பொது அறுவை சிகிச்சை 12, முதியோர் மருத்துவம் 1, நுண்ணுயிரிகள் 1, நியோனாட்டாலஜி 1 உட்பட 28 துறைகளில் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு அளிக்கப்பட உள்ளது.
இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க 45 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். OBC பிரிவினருக்கு 3 ஆண்டுகளுக்கும் SC/ST பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் வயது தளர்வு வழங்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மற்றும் நிறுவனத்தில் சம்பந்தப்பட்ட மருத்துவ பிரிவில் MD, MS, DNB, MDS பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பதவிக்கு கணினி வழி தேர்வு சென்னை, டெல்லி, கொல்கத்தா, மும்பை, puducherry ஆகிய 5 நகரங்களில் வரும் ஜூலை 27ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும். தகுதியான விண்ணப்பதாரர்கள் ஜிப்மர் இணையதளத்தில் வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜிப்மரில் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவர் பணிக்கு ஆன்லைன் தேர்வு ஜூலை 27ஆம் தேதி நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜிப்மர் இயக்குநர் வீர்சிங் நேகி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மற்றும் காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனைகள் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி கல்வி சாராத 3 ஆண்டுகள் பதவிக்கு தகுதியுள்ள இந்திய குடிமகன்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இதில் மயக்கவியல் தீவிர சிகிச்சை 13, உடற்கூறியல் 2, உயிர் வேதியியல் 4, பல் மருத்துவம் 2, தோல் மருத்துவம் 1, அவசர மருத்துவம் 3, ENT 1, தடயவியல் மருத்துவம் 1, பொது மருத்துவம் 10, பொது அறுவை சிகிச்சை 12, முதியோர் மருத்துவம் 1, நுண்ணுயிரிகள் 1, நியோனாட்டாலஜி 1 உட்பட 28 துறைகளில் 100 முதுநிலை உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு அளிக்கப்பட உள்ளது. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க 45 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். OBC பிரிவினருக்கு 3 ஆண்டுகளுக்கும் SC/ST பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் வயது தளர்வு வழங்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மற்றும் நிறுவனத்தில் சம்பந்தப்பட்ட மருத்துவ பிரிவில் MD, MS, DNB, MDS பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இந்த பதவிக்கு கணினி வழி தேர்வு சென்னை, டெல்லி, கொல்கத்தா, மும்பை, puducherry ஆகிய 5 நகரங்களில் வரும் ஜூலை 27ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும். தகுதியான விண்ணப்பதாரர்கள் ஜிப்மர் இணையதளத்தில் வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விநாயகா அறக்கட்டளை சார்பாக ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் 49வது வாரமாக அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் வாரந்தோறும் விநாயகா அறக்கட்டளையின் சார்பாக அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக நேற்று விநாயகா அறக்கட்டளை உறுப்பினர் தேவநாதன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 49வது வாரம் அன்னதானம் வழங்கப்பட்டது.
முன்னதாக அவரது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக அறக்கட்டளை நிர்வாகிகள் மத்தியில் கேக் வெட்டி வெகு சிறப்பான முறையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பிரேம் கேரியர் உரிமையாளர் பிரேம்நாத், எஸ்பி சர்வீஸ் உரிமையாளர் சுந்தரமூர்த்தி, நிலவரசி கேரியர் உரிமையாளர் வரதராஜன், எஸ்கேடி லாஜிஸ்டிக் உரிமையாளர் இளங்கோ, ஐஸ்வர்யா கேரியர் அய்யனார், அஜித், ராஜா, கனகராஜ் உட்பட விநாயகா அறக்கட்டளை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். தொடர்ந்து அறக்கட்டளை உறுப்பினர் தேவநாதனுக்கு நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பிறந்தநாளை முன்னிட்டு அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து முதலியார்பேட்டை தொகுதியில் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணியும் வழங்கப்பட்டது. பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு பிறந்தநாள் விழா முதலியார்பேட்டை தொகுதி முழுவதும் வெகு விமர்சையாக நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதனையடுத்து உழந்தைக்கரைப்பாளையம் சக்திவேல் வருமானந்தா சித்தர் ஆலயத்திலும் முதலியார்பேட்டை கங்கையம்மன் ஆலயத்திலும் நிர்வாகிகள் சார்பில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை தபால் நிலையம் அருகே பாஜக நிர்வாகி ராஜ் பாரத் தலைமையில் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு சிக்கன் பிரியாணியுடன் 65யும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதியின் தலைவர் விஜயகுமார், பாஜக பிரமுகர் சின்னத்தம்பி என்கின்ற நடராஜன் உள்ளிட்ட பாஜகவை சார்ந்த அனைத்து பிரிவு நிர்வாகிகள் மற்றும் மகளிரணி, இளைஞரணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். தமிழ்நாடு puducherry வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் வில்லியனூர் பைபாஸ் சாலையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் பைபாஸ் சாலை கோபால் சுவாமி திருமண மண்டபம் எதிரில் அமைந்துள்ள ஸ்ரீ மணிகண்டா பஞ்சர் கடைகள் தமிழ்நாடு puducherry வல்கனைசிங் பழுது பார்க்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு சங்க தலைவர் முருகன், செயலாளர் சேகர், பொருளாளர் பாலாஜி, துணைத் தலைவர் வெங்கடேசன், காப்பாளர் முருகன், துணை செயலாளர் வேலவன், ஆலோசகர் மோகன் ஆகியோர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சங்க இணை செயலாளர் வில்லியனூர் மணிகண்டா பஞ்சர் கடை உரிமையாளர் தயாநிதி ஏற்பாட்டில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக சங்கமானது தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியிலும் அதிக உறுப்பினர்களை சேர்த்து சங்கத்தை வலுப்படுத்தும் விதமாக தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது.
புகையிலை இல்லா இளைஞர் நலன் இயக்கம் 2.0வை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய அரசின் சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் puducherry யூனியன் பிரதேசத்திற்கு விருதினை வழங்கியுள்ளது. 2024-25ஆம் ஆண்டில் புகையிலை இல்லா இளைஞர் நலன் இயக்கம் 2.0வின் கீழ் கல்வி நிறுவனங்களின் அருகில் புகையிலை பொருட்கள் விற்பனையை தடுப்பதற்காக மஞ்சள் கோடு பிரசாரங்களை மேற்கொள்ளுதல், கல்வி நிறுவனங்களை புகையிலை இல்லா கல்வி நிறுவனங்களாக அறிவித்தல், காவல்துறையுடன் இணைந்து கடைகளில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என்று சோதனை நடத்துதல், மருத்துவக் கல்லூரிகளில் பல் மருத்துவ கல்லூரிகள் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் 20 புதிய புகையிலை பழக்க மீட்பு மையங்களை நிறுவுதல், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து விழிப்புணர்வு பணிகளை சிறப்பாக மேற்கொண்டதற்காக puducherry யூனியன் பிரதேசத்திற்கு புதுடில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த விருதினை பெற்ற puducherry அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறையின் தேசிய புகையிலை கட்டுப்பாட்டு திட்ட அதிகாரி டாக்டர் கோவிந்தராஜன், திட்டத்தின் மாநில முதன்மை அதிகாரி டாக்டர் வெங்கடேஷ் ஆகியோர் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து விருது மற்றும் சான்றிதழை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் இந்த நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். மணவெளி சட்டமன்ற தொகுதி தானம்பாளையம் மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் ரூபாய் 35 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். மணவெளி தொகுதிக்குட்பட்ட தானாம்பாளையம் பகுதியில் உள்ள மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் இல்லாமல் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். சட்டப்பேரவைத் தலைவர் அவர்கள் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து முதற்கட்டமாக மூகாம்பிகை நகரில் கழிவுநீர் வாய்க்கால் வசதியை ஏற்படுத்தி தந்தார். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தின் மூலமாக தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மூகாம்பிகை நகர் மற்றும் மருது சுந்தராம்பாள் நகர் ஆகிய பகுதிகளில் புதிய தார் சாலை அமைப்பதற்கு அரசாணை பெற்றுத் தந்தார். அதன்படி பணிகளை துவங்கும் பணிகளுக்கான பூமி பூஜை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளைநிலை பொறியாளர் அகிலன் மற்றும் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள் கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ராஜா, ஞானசேகர், சக்திவேல், திருமால், கோகுலகிருஷ்ணன், பழனி மற்றும் பெண்கள் உள்ளிட்ட அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
வேமனவெளி கிராமத்தில் 3 இடங்களில் ரூபாய் 36 லட்சம் மதிப்பீட்டில் 3 சிறிய பாலங்கள் அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி கிராமத்தில் மணிமேகலை நகர், பாலாஜி நகர் மற்றும் பாலாஜி நகர் விரிவாக்கம் ஆகிய பகுதிகளை இணைக்கும் வகையில் ஆத்துவாய்க்கால் கிளை கால்வாயின் குறுக்கே 3 இடங்களில் பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 36,20,000 மதிப்பீட்டில் சிறிய பாலம் RCC அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளைநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தர்மராஜ், கலியபெருமாள், ஞானசுந்தரம், கந்தசுவாமி, பாலகுரு, வாசு, நடராஜன், ராஜேந்திரன், முருகன், தக்ஷாமூர்த்தி, பூபாலன், ஞானவேல், ஜீவா, மணி, முருகதாஸ், சிவா, பலராமன், சரவணன், வெற்றிவேல், ராஜேஷ், திமுக நிர்வாகிகள், தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசுவாமி, அவைத்தலைவர் ஜலால், ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதியின் துணை செயலாளர் ஜெகன்மோகன், தொகுதியின் செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், அக்பர், கிளைக்கழக நிர்வாகிகள் சபரி, ஜனா, மிலிட்டரி முருகன், வெங்கடேசன், ஜாராபுதீன், கமல் பாஷா, துர்காநகர் ரமேஷ், கார்த்திகேயன், ரகு, சந்தோஷ், அன்பு ஆகியோர் கலந்து கொண்டனர். puducherry மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் சர்வதேச யோகா தினம் நடைபெற்றது. மாணவர்கள் அனைவரும் யோகாசனம் செய்வதற்கு ஏற்ற வகையில் பள்ளியின் உள்ளரங்கத்தில் விரிப்புகள் தயார் நிலையில் விரிக்கப்பட்டிருந்தது. அங்கு வருகை தந்த பள்ளியின் இணை செயலர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் மற்றும் பள்ளியின் முதல்வர் முனைவர் ஆர். அனிதா சாந்தகுமார் அவர்களின் முன்னிலையில் வெண்ணிற உடையில் வந்திருந்த மாணவர்கள் நின்று செய்யும் ஆசனம், அமர்ந்து செய்யும் ஆசனம், கவிழ்ந்து படுத்து செய்யும் ஆசனம், பத்மாசனம், பர்வதாசனம், தனுராசனம், சாசங்காசனம், சர்வாங்கசனம், வீரபத்ராசனம், சடசாசனம், திரிகோசானம் போன்றவற்றையும் உட்கார்ந்து ஆசனங்கள், சாய்ந்த ஆசனங்கள் மற்றும் யோகா முத்ரா, உத்னபாத ஆசனம், நவாசனம் போன்ற பல்வேறு வகையான ஆசனங்களையும் மற்றும் மூச்சு பயிற்சி முறைகளையும் செய்து காண்பித்தனர். இதனை கண்ட முதல்வர் மாணவர்களை வெகுவாக பாராட்டினார். மாணவர்களின் முன்னிலையில் பேசிய பள்ளியின் இணை செயலர் யோகாசன பயிற்சிகள் உடலின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் கருவியாக திகழ்கிறது என்றும், உடலின் ராஜ உறுப்புகளான கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இருதயம், சிறுநீரகம் மற்றும் அனைத்து உறுப்புகளையும் சீராக இயக்குவதாகவும், நரம்புகளை பலப்படுத்தி இரத்த ஓட்டத்தை செழுமைப்படுத்துவதாகவும் தெரிவித்தார்.
எலும்புகள் வலுப்பெறுகிறது. கழுத்து வலி, முதுகு வலி, மூட்டு வலி போன்றவற்றிற்கு தீர்வு கிடைக்கிறது. மூச்சை உள்வாங்கி வெளியிட்டு பயிற்சி செய்தால் நுரையீரல் நன்றாக சுருங்கி விரிந்து சுவாசத்தை சீராக்குகிறது என்று எடுத்து கூறியதுடன் மாணவர்கள் அனைவரும் தவறாமல் யோகா செய்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். பள்ளி பருவ நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் வகையில் தின்பண்டங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்களை சீர்வரிசையாக ஆசிரியருக்கு முன்னாள் மாணவர்கள் வழங்கியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் உள்ள ஜவஹர்லால் நேரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1988, 1989ஆம் ஆண்டில் 10ஆம் வகுப்பு முடித்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் நெடுங்காட்டில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. பள்ளி பருவத்தை நினைவு கூறும் வகையிலும் நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ளும் வகையிலும் திரளான முன்னாள் மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளி பருவத்தில் தாங்கள் சுவைத்த தின்பண்டங்களான குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, புளிப்பு மிட்டாய், பொரி உருண்டை, எலந்த வடை, எள்ளு மிட்டாய், கடலை மிட்டாய் உள்ளிட்ட தின்பண்டங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்களான கோலி, பம்பரம், தாயக்கட்டை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை சீர்வரிசையாக எடுத்து வந்து தங்களது ஆசிரியர்களுக்கு சமர்ப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் 88, 89ஆம் ஆண்டுகளில் அப்பள்ளியில் பணியாற்றிய பள்ளியின் ஆசிரியர்களும் கலந்து கொண்டு முன்னாள் மாணவர்களை வாழ்த்தினர். ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் சால்வை அணிவித்தும் பல்வேறு பரிசுகளை வழங்கியும் மரியாதை செலுத்தினர். முன்னாள் மாணவர்களின் பங்களிப்பில் ஜவஹர்லால் நேரு மேல்நிலைப் பள்ளியில் பல்வேறு வேலைகள் செய்து தரப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பேபியன் ராபர்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் வழங்கும் பேபியன் ராபர்ட் அவார்ட் நிகழ்ச்சி puducherry கடற்கரை காந்தி சிலை அருகில் நடைபெற்றது. பேபியன் ராபர்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் வழங்கும் பேபியன் ராபர்ட் அவார்ட் puducherry கடற்கரை காந்தி சிலை அருகில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறைத்துறை சூப்பிரண்ட் பாஸ்கரன் மற்றும் அமமுக மேற்கு மாநில கழக இணை செயலாளர் சரண் தொண்டு அறக்கட்டளை அன்னை தெரேசா ஃபவுண்டேஷன் சேர்மன் லாவண்யா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற அழகிகள் போட்டி மற்றும் அழகுக்கலை நிபுணர்களுக்கும் மற்றும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்தும் தங்க மெடல் மற்றும் கேடயம் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட லாவண்யாவிற்கு பேபியன் ராபர்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் அமைப்பாளர்கள் பேபியன் ராபர்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நினைவு பரிசும் தங்க கேடயமும் வழங்கினர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் Vijayalakshmi Jayamoorthy, ABS groups chairman Dhanavalli Pasupathi, Traffic Ramasamy, social welfare trust founder Rajan, Kalai old age home founder Kalaivani Ganesan, PVN Robert world record director Sevaratna doctor Vinodkumar, PVN Robert world record vice director Sevaratna Selvi உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை managing director பின் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கார்த்திக் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் சாந்தா அறக்கட்டளை உயர்நிலைப் பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் யோகாசனம் செய்து அசத்தினர். அரியாங்குப்பம் காக்காயந்தோப்பு பகுதியில் அமைந்துள்ள சாந்தா அறக்கட்டளை உயர்நிலைப் பள்ளியில் 11வது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. கோலைட் அம்மா வாசன் தயாள், தாளர் ராமன் தயாள் ஆகியோர் வழிகாட்டுதலின்படி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஏற்பாட்டில் பள்ளி வளாகத்தில் யோகா விழா நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தினர். மாணவர்களுக்கு பத்மபிரியா குழுவினர் யோகா கலையை கற்றுத்தந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சேகர் செய்திருந்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு இடையஞ்சாவடி பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழகம் மற்றும் puducherry மாநிலத்தில் அவரது ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறைகள் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றிக் கழக விழுப்புரம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஐயப்பன் தலைமையில் விழுப்புரம் மாவட்ட ஆரோவில் அடுத்த இடையஞ்சாவடி பகுதியில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாள் விழா மிக பிரமாண்டமாக கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விழுப்புரம் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ் அவர்களுக்கு மொரட்டாண்டி சுங்கச்சாவடியில் பிரம்மாண்ட மாலை அணிவித்து மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு வேட்டி சேலையும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அறுசுவை விருந்தும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமிழக வெற்றிக் கழக விழுப்புரம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஐயப்பன் தலைமையில் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். மங்களம் தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரமுகர் சரவணன் என்கின்ற கணபதி ஏற்பாட்டில் தளபதி விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு ஆரியபாளையம் பகுதியில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
தமிழகத்தின் வெற்றிக் கழக தமிழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழகம் மற்றும் puducherry மாநிலத்தில் அவரது ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியபடி மங்களம் தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரமுகர் சரவணன் என்கின்ற கணபதி ஏற்பாட்டில் வெளியூர் தொகுதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் பூக்கடை பிரபு முன்னிலையில் தளபதி விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு ஆரியபாளையம் பகுதியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களும் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் மாயவன், சாரதி, ஷியாம் சுந்தர் உட்பட முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.